இப்ப இது வந்து பாராயண முறை நம்ம ஏற்கனவே பார்த்தது, ஒரு முறை நம்ம பார்த்துடலாம். ஞாபகம் இருக்கா? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன்னும் மெய்ப்பொருளும் போகமும் அப்படின்னு வராது. பாராயண முறையில் வரும்போது போகமும், போ மட்டும் தான் நெடில், க மு என்னது குறில். பாருங்க, திருப்பி கவனிங்க, நான் சொல்லும்போது கவனிக்கணும். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன்னும் திண்ணையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இன்ன தன்மையன் என்றறி ஒண்ண எம்மானை எழி வந்த பிரானை. அந்த எம்மா நையின் இருக்கு இல்லையா, அந்த கேப் தெரியக்கூடாது. எம்மானை எழி வந்த பிரானை. எங்கேயுமே கேப் கொடுக்கக்கூடாது. பாராயண முறையினுடைய சிறப்பு அம்சமே எங்கேயுமே இடைவெளி வராது. நம்ம பாட்டுக்காக இடைவெளி போட்டிருக்கோம். ஆனா அது எப்படி வரும்? அப்படியே ஒரு சிக்ஸாக் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. கட்டமும் பிணியும் களைவானை காலர் சீரிய காலுடையானை. விட்ட வேட்கை வெண்ணோய் களைவானை விரவினால் விடுதற் கரியானை. பட்ட வார்த்தை பட நின்ற வார்த்தை வாராமே தவிர பணிப்பானை. அட்ட மூர்த்தியை மட்டவிழ் சோலை ஆரூரானை மறக்கலுமாமே. கார்குன்ற மழையாய் பொழிவானை கலைக்கெல்லாம் பொருளாய் உடன் கூடி. பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்குலும் ஆகி நின்றானே. ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை.
ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை.
ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே.
ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலுமாமே.
செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடிச் சிரிப்பதன் முன்னம்.
செத்த போதினில் முன்னின்று நம்மை சிலர்கள் கூடி சிரிப்பதன் முன்னம்.
வைத்த சிந்தையுண்டே மனம் உண்டே மதியுண்டே விதியின் பயனுண்டே.
வைத்த சிந்தையுண்டே மனமுண்டே மதியுண்டே விதியின் பயனுண்டே.
முத்தன் எங்கள் பிரான் பிரான் முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமிலேறுடையானை.
முத்தன் எங்கள் பிரான் என்று வானோர் தொழ நின்ற திமிலேறுடையானை.
அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே.
அத்தன் எந்தை பிரான் எம்பிரானை ஆரூரானை மறக்கலுமாமே.
செறி உண்டேல் மனத்தால் தெளிவுண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல்.
செறி உண்டேல் மனத்தால் தெளிவுண்டேல் தேற்றத்தால் வரும் சிக்கன உண்டேல்.
மறிவுண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வானார் மேற்செல்லும் வஞ்சனையுண்டேல்.
மறிவுண்டேல் மறுமை பிறப்புண்டேல் வானார் மேற்செல்லும் வஞ்சனை உண்டேல்.
பொறிவண்டாள் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன்கோலும் சடைமேற் புனைந்தானே.
பொறிவண்டாள் செய்யும் பொன்மலர் கொன்றை பொன்போலும் சடைமேற் புனைந்தானை.
அறிவுண்டே உடல துயிருண்டே ஆரூரானை மறக்கலுமாமே.
அறிவுண்டே உடல துயிருண்டே ஆரூரானை
கொள்ளல் உடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி.
கொள்ளல் இவ்வுடலை பொருளென்று பொருளும் சுற்றமும் போகமுமாகி.
மெல்ல நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை.
நின்றவர் செய்வன எல்லாம் வாராமே தவிர்க்கும் விதியானை.
வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாள் நாளும் அமரர் தொழுதேத்தும்.
வள்ளல் எம் தமக்கே துணை என்று நாளாலும் அமரர் தொழுதேத்தும்.
அள்ளலம் கழனி பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே.
ஆரூரானை மறக்கலுமாமே.
சரியா? தக்கிட்ட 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 தக்கிட்ட. இதே நடையில் அடுத்தது எடுங்க. கரியானை முடி கொண்ட கையானை.
ஒரு கண்ணுடையானை பரியானை வருத்தங்கடைவானை மறையானை குறை மாமதி சூட சுழியானை உலகத்துயிர்க்கெல்லாம் ஒளியானை உகந்துள்ளி அரியானை அடியே தெளியானை ஆரூரானை மறக்கலுமாமே. வாழா நின்று தொழுமடியார்கள் வானாளர் பெரும் வார்த்தையை கேட்டும் நானாலும் மலரிட்டு வணங்கா நம்மை ஆள்கின்ற தன்மையை ஓர கேளா நான் கிடந்தே உழைக்கின்றேன் கிழக்கெல்லாம் துணையாம் என கருதி ஆடாவான் பல
இந்த கடைசி லைன் ரெண்டாவது லைன் மேல மேல பாடணும். நாலு வரையும் ஒரே மாதிரி வந்துருச்சு. ஆளவான் பல முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே.
ஆளாவான் பல முன்பழைக்கின்றேன் ஆரூரானை மறக்கலுமாமே.
கிழக்கையே பெருகி பல நாளும்
வேதனை தன்னை கடக்கீழே நெறி காணவும் மாட்டேன் கண்புழிந்த வாழ்க்கையில் ஒன்றும் கிடக்கீழே பறவை திரை கங்கை சடையானை உமையாகையுறாக கடக்கீனானை
கரும்பின் திருத்த சொன்ன போன வாட்டி. கட்டியை கரும்பின் தளி தன்னை காதலல் கடல் சூர் தடிந்திட்ட. பாடுங்க. கட்டியை
செட்டியப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே. ஓரூர் என்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றையன் மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரன் அடி நாய் உரை வல்லார் அமரலோகத்திருப்பவர் தாமே.
உண்மை. இது வந்து ரொம்ப எளிமையான பாட்டு. பாராயண முறைக்கு, பன்முறைக்கு கொஞ்சம் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி கற்றுக்கலாம். இப்போ பன்முறை பார்க்கலாம். நல்லா முதல்ல நான் பாடி காட்டும்போது நல்லா கவனிங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இன்னதன்மயன் என்றறி ஒண்ணாம் எம்மானை எண்ணி வந்த பிரானை. இன்னதன்மயன் என்றறி ஒண்ணாம் எம்மானை எள்ளி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. அப்படி நினைச்சு பாருங்க, அப்படியே நமக்கு திருவாரூர்லாம் நினைப்புக்கு வரும். ஒரு அருமையான சுகப்படுத்துகின்ற ஒரு ராகம். உடம்புக்கும் தக்கேசி என்பது உயிரை மகிழ்ச்சியா தக்க வைக்கிற ராகம். இப்ப நீங்க நினைக்கிறீங்க நமக்கு கால் நோவுது, கை நோவுது, கண்ணு நோவுது அப்படின்னா அதுக்கு எந்த வலியும் கிடையாது, உயிருக்கு தான் அந்த வலி. ஏன்னா உயிரற்ற சடலத்துல அந்த வலி இல்லைல்ல. அப்ப எது வலிக்குது? உயிர் வலிக்குது. உயிருக்குத்தான் கால் வலி. கால் மூலமாக உயிர் அந்த வலியை உணர்கிறது. காலில் அடிபட்டுச்சுன்னா காலுக்கு ஒண்ணுமே இல்லை, காலுக்கு அது எதுவுமே தெரியாது. அப்ப அந்த உயிர் என்ன பண்ணுது? சித்திரவதை அடையுது. அதனாலதான் தக்கேசி பண் பாட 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 உயிர் சித்திரவதை இருக்காது. இப்ப நமக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் வந்து உயிருக்கான வலிகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரியுதா? இதுதான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமானது. இந்த தக்கேசி பண் பாட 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 உயிர் சுகப்படும், உடல் சுகப்படும். அதுதான் இதுல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டும். சரி, திரும்ப இப்ப நம்ம பாடலாம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை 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 அப்படின்னு சொல்றது சொல்லு. இசையில வரும்போது தருவானை. பாருங்க, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை.
இப்போ ஒரு வரி முழுக்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை. புணர்ப்பானை. இப்ப அடுத்த வரி மேல பின்னையன் பிழையை பொறுப்பானை. பொறுப்பானை. நல்லா வாயை திறங்க. இந்த கடவாப்புல் கடிச்சிக்கிச்சுன்னா சத்தம் வெளில வராது. இந்த அங்காத்தல்னு தமிழ்ல அதுக்கு பேர். பொறுப்பானை. பிழையெல்லாம் தவிர பணிப்பானே. பின்னையன் பிழையை பொறுப்பானே. பிழையெல்லாம் தவிர பணிப்பானே. இன்ன தன்மையன் என்றறி ஒண்ணா. எம்மானை எழி வந்த பிரானை. இன்ன தன்மையன் என்றறி ஒண்ணா. எம்மானை எழி வந்த பிரானை. அன்னம் வைகும் வயல் பழன தனி.
ஆரூரானை மறக்கலுமாமே. அந்த ஆரூரான் சொல்றதுல எல்லாமே இடையினம், இடையின ரு, இடையின ரா. கொஞ்சம் அழுத்தினாலும் வல்லினமா போயிடும். ஆரூரானை மறக்கலுமாமே. இன்னும் ஹை பிச் இதுல வரணும். இது வந்து ரொம்ப உச்சஸ்தாயி ராகம். தக்கேசி என்பது ஹரிகாம்போதி, காம்போதி இந்த ரெண்டு ராகத்தினுடைய அடிப்படையில் வர்றதுதான் தக்கேசி. தக்கேசி வந்து அனுபவ முறையில் பாடும் பொழுது ஹரிகாம்போதியில பாடுவாங்க. இப்போ நம்ம பாடினது காம்போதி. அந்த காம்போதி அப்படிங்கிறது வந்து இதுல கர்நாடக இசையில காம்போஜி அப்படின்னு இருக்கும். காம்போஜி அப்படின்னு இருக்கும். அதை தான் நம்ம தமிழ்ல காம்போதி அப்படின்னு சொல்றோம். இது வந்து அந்த ஹை பிச் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது, நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கஷ்டப்படுத்தலை, உங்களுக்கு அந்த அனுபவமா வரும்பொழுது வரட்டும்னு. அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆ ஆ ஆ அன்னம் வைகும் வயல் பழன தனியா ஆ ஆ ஆ அன்னம் வைகும் வயல் பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. இதெல்லாம் இதுக்கு வந்து அகர சாதக பயிற்சின்னு பேர். நம்ம இந்த வாட்டர் கேம்ல விளையாடுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி வழுக்கிட்டு வரணும். மேலே ஏறி போயிட்டு அதுல எந்த தங்கு தடையும் இல்லாம நினைச்சு பாருங்க. அது வரும்போது திடீர்னு வாட்டர் நின்று போச்சுன்னா என்ன ஆயிடும்? முதுகெல்லாம் பழுத்துரும். அப்ப அதுல வழுக்கிட்டு வருவோம் பார்த்துருக்கீங்களா? அதுல வர்றது மாதிரி ஆ, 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 அன்னம் வைகும் வயல் பழன பணி ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. இங்க போய் முடியும், கீழே இறங்காது. இப்படி ஒரு இதுலதான் நம்பியாரூருடைய 17 பதிகங்கள் 170 பாடல் இதுல பாடியிருக்கு. ஒரே பண்ணு, ரெண்டே பண் தான் அவர் இதுல. அவர் 17 பண் பாடியிருக்கிறார். ஆனா தக்கேசி பண்ணும் நட்டராகம் தான் அதிகமா பாடினார். மற்றதெல்லாம் கலந்து பாடியிருக்கார். ஆனா அந்த தக்கேசி மேல அவருக்கு அவ்வளவு விருப்பம். இதுல அப்படியே ஞான சம்பந்தரை அவர் கைக்கொள்கிறார். ஞான சம்பந்தர்ல எப்படி தக்கேசி பாடுறாரோ அதே போல அப்படியே எடுத்து பாடுகிறார். இதுல வந்து குறில்ல தொடங்குனா அது ஒரு மாதிரி இருக்கும், நெடில்ல தொடங்குனா அது ஒரு மாதிரி இருக்கும். குறிலுக்கு பக்கத்துல ஒற்றெழுத்து, ஒற்றெழுத்துன்னு இந்த மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்து வந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். அதுதான் இது. குறிலுக்கு பக்கத்துல மெய்யெழுத்து. பொன்னும் மெய் பொருளும். அப்ப தக்கேசியை நம்ம சாஃப்டா எடுக்கணும்னு புரிஞ்சுக்கணும். குறில்ல தொடங்கினார்னா சாஃப்டா எடுக்கணும். இப்ப நெடில்ல தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்தி பரவ சிந்தை உள்ளானை ஏலவா குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனும் மானை காண கண் அடியேன் பெற்றவரே, காண கண் அடியேன் பெற்றவரே. ஒரே பாட்டு மகிழ்ச்சியையும் தரும், சோகத்தை வெளிப்படுத்துறதுக்கு இதே பண் தான். கண்ணு போய் கண்ணு வந்தவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை, இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால கண்ணு போய் ஒரு கண் கிடைச்சது. அப்ப மகிழ்ச்சியா பாடும் பொழுது ஆலந்தான் உகந்து அப்படி பாடுறாரு. இதே வந்து அந்தணாளன் உன் அடிமை அந்த பாட்டு, அழுக்கு மெய்கொடு, இதெல்லாம் பாருங்க சோகமா இருக்கும். ஏன் குறியில தொடங்குவார். அழுக்கு மெய் கொடும் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் படப்பானது ஒன்றானால் புழுக்கை வாரியும் பால் கொள்வரடிகேள் பிழைப்பராகிலும் திருவடி பிழையேன். வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்ற நானறியேன் மறு மாற்றம். ஒழுக்க என் கண்ணுக்கு ஒரு மருந்துரையாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. கண்ணு போய் எனக்கு ஒரு மருந்து சொல்ல மாட்டியா, நான் வழுக்கி வழுக்கி விழறனே, கொஞ்சமாச்சு இறங்குறியா அப்படின்னு கேட்கும்போது இதே தக்கேசிப்பன் தான் தொடர்ந்து இந்த 10 பாட்டை பண்ணா நமக்கு அழுக வந்துடும். அவ்வளவு சோகத்தை புழிஞ்சு புழிஞ்சு பாடியிருப்பார். அதே கண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் பாடின பாட்டு ஆலந்தான் வந்து பாடும்போது ஒரு மகிழ்ச்சியை அது ஏற்படுத்தும். இதுதான் அப்படியே ஞான சம்பந்தருடைய பூவார் மலர் கொண்டு அதுதான் ஆலந்தான் வந்து அமுது செய்தான் என்பது இல்லையா? அது மாதிரி திருக்கைலை தக்கேசிப்பன் அதை தான் அவர் எடுத்துக்கிறார். திருக்கைலை தக்கேசிப்பன் இருக்கு இல்லையா, ஞானசம்பந்தர் பாடியது, அதை அப்படியே எடுத்து பாடுறார். அதனால இது ரொம்ப உருக்கமான ஒரு ராகம். இதனுடைய கடைசி பாட்டை இப்ப நம்ம பார்க்கலாம். அப்ப நம்ம தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரியா 12.